கருணைக்கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாக்கில் இருக்கக்கூடிய அந்த ருசி நாலு நாள் ஆனாலும் நீங்கள் மறக்க மாட்டீங்க. அடுத்து எப்படா கருணைக்கிழங்கு வாங்குவோன்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. வீட்டில் டெய்லி நீங்கள் அரை கிலோ கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த முறை வரும்போது ஒரு கிலோ கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம சாப்பிட்றதுலையே நம்ம உடம்புக்கு அதிகமாக கருணை காட்டக்கூடியது இந்த கருணைக்கிழங்கு. அதனால தான் இதுக்கு கருணைக்கிழங்கு அப்படிங்கிற பேரே இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிறுகுடல், பெருங்குடல் அப்படின்னு எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் நீக்கும். முக்கியமாக நமக்கு நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கருணைக்கிழங்கை நம்ம சமைச்சு சாப்பிட்றது மிக மிக அவசியமானதுங்க. கருணைக்கிழங்கை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பில் இட்லி தட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு வாழை இலையை போட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுடலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு மிக்சி ஜாருங்க. இப்போது நம்ம தேங்காய் துண்டுகள் ஒரு நாலஞ்சு பீஸ் தேங்காய் துண்டுகள் கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளியையும் இந்த மாதிரி கட் பண்ணி உள்ள புழு இருக்கா பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். நாலு முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறாங்க. நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். முந்திரி பருப்பு இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டு கடலையில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இது இப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக சின்னதாக பட்டைகள் சேர்த்துருக்கிறேன். கிராம்பு ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்குறேங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். ஒரு முறை நம்ம இதிலையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் கருணைக்கிழங்கை இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த டேஸ்ட் உங்களால் மறக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட நிறம் மாற அளவுக்கெல்லாம் நம்ம வந்து வதக்கிட்டு இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதுங்க. இப்போ நமக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது கூட நல்லா இந்த மாதிரி மறுபடியும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த வாசனை போகணும், அவ்வளவுதான். இப்போ நம்ம ஏற்கனவே இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கருணக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் எடுத்துக்கும். இதை நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க.
நீங்கள் வந்து இது தண்ணியில் கட் பண்ணி போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதே மாதிரி அதிக நேரம் வேக வச்சாலும் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் ஒரு ஏழு நிமிஷம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வைக்கக்கூடாது. கருணைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை கீழே தூக்கி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சையாக இருக்கும்போது கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்ப சுலபமாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணக்கூடிய அந்த விதத்தை பாருங்கள். ரொம்ப நைஸாக நம்ம இந்த வந்து சீவி எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாகவும் நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்கணும் பாருங்கள். இந்த ஷேப்பில் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக தான் நம்ம முழு கிழங்கையும் அப்படியே தூக்கி வச்சு வேக வச்சுருக்கிறோம். இதுவே நீங்கள் சின்ன சின்னதாக இதே சைஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகாத மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற டைம்லேயே வேக வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் தாங்க சேர்த்துருக்கிறேன். நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய தயிர் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய தயிர் சேர்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டிலே வச்சுக்கக்கூடிய தயிர் சேர்த்ததால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கை வச்சே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது அது எல்லா இடமும் நல்லா ஈவனாக கலந்து வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எப்போவுமே நம்ம கருணைக்கிழங்கு வச்சு சிப்ஸு செய்து ஃப்ரை செய்து தான் சாப்பிட்ருப்போம். அதுவும் நிறைய எண்ணெய் ஊற்றி அதில் மிதக்க மிதக்க எண்ணெயாக வலித்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் அவ்வளோவா தேவையே படாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாவே போதுங்க. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாயிட்டு இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மசாலா பிரட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்குகளை ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்து அதுக்கப்புறமா இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே இந்த கிழங்குகள் ஓரளவுக்கு நல்லா வெந்து போயிருக்குது. அதனால் நம்ம ரொம்ப நேரம் இதில் போட்டு வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அதிக நம்ம எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாதுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகி கிடைக்கும். இதை இப்படியே கூட சாப்பிடலாங்க. குழந்தைங்களுக்கு இப்படி போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுத்து பாருங்க, அவங்க ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிறது இதை விடையும் பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒன்று தாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் கேட்டால் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்குகளை எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கூட மசாலா ஒட்டவே இல்லை பாருங்கள். கொஞ்சம் கூட மசாலா வேஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையும் இப்படி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூட நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நம்ம இந்த கிழங்கை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கூட அதிகமாக எண்ணெய் செலவு பண்ணவே இல்லை. வெறும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சு தான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த மாதிரி நமக்கு நிறம் மாறி வந்துடும். நம்ம ஏற்கனவே பேஸ்ட் முதல்லையே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் சேர்க்குறது பிடிக்காது அப்படின்னா இந்த தேங்காய் சேர்க்குறது மட்டும் விட்டுருங்க, மற்றது எல்லாம் அப்படியே சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்கணுன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு கிரேவிங்க இது. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, பன்னீர் குழம்பு இது எல்லாத்தையும் விட பல மடங்கு டேஸ்ட்டுங்க இது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குழம்பு நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதே இல்லைன்னு. இது பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, சாப்பாடு, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். கருணக்கிழங்குனாவே நம்ம சைடிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கருணக்கிழங்கே மெயின் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா வாவ், செம செம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கருணக்கிழங்கு அப்படியே நசுக்கி போட்டுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருணக்கிழங்கு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து சமைச்சு பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, இது எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. நான் வந்து கொஞ்சம் குழம்பு மிச்சம் இருந்தது, அது சாயங்காலம் சப்பாத்தி செய்யும்போது அப்படியே இதில் போட்டு பரட்டி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க. பன்னீர் குழம்பு செஞ்சப்போ கூட இந்த அளவுக்கு டேஸ்டியாக வரல. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.